சென்னை மணலியில் உள்ள ஐயா வைகுண்டர் கோவிலில் புரட்டாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மணலி புதுநகரில் ஐயா வைகுண்ட தர்மபதி கோவிலில் புரட்டாசி திருவிழா பத்து நாட்கள் வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஐயா வைகுண்டருக்கு பால் பணிவிடை, உகப்படிப்பு உள்ளிட்டவை நடைபெற்றன. புரட்டாசி திருவிழாவை ஒட்டி நாள்தோறும் திருஏடு வாசிப்பும் இரவில் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் பதிவலமும் நடைபெறவுள்ளன. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெறுகிறது.